பெரணமல்லூரில் அதிமுக சார்பில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் மற்றும் போதைப் பொருள் அதிகமானதை கண்டித்து திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அதிமுக சார்பாக ஸ்டாலின் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று பெரணமல்லூரில் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரணமல்லூரில் அதிமுக சார்பில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் போதை பொருள் அதிகம் ஆனதை கண்டித்து திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஸ்டாலின் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று பெரணமல்லூரில் உள்ள பஜாரில் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பெரணமல்லூர் நகர தலைவர் மூர்த்தி நகர துணை தலைவர் அறிவழகன் என்கின்ற ஜவகர் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். மேற்கு ஒன்றிய செயலாளர் வீரபத்திரன் நகர அவை தலைவர் கோவிந்தசாமி முன்னாள் நகர செயலாளர் சரவணன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர் மற்றும் அதிமுக கழக கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.